முடவாட்டுக்கால் சூப் பொடி வச்சு எப்படி சூப் வைக்கிறதுன்னு எல்லாரும் கேட்குறீங்க. இது வந்து முடவாட்டுக்கால் கிழங்குங்க. இது இப்படி இருக்கும், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சரிங்களா? இது வந்து சூப்பு பொடிங்க. எப்படி வைக்கிறதுனா, ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு எடுத்துக்கோங்க, சுட வச்சுக்கலாம். கொதி சின்ன வெங்காயம் ஒரு டம்ளருக்கு 4 போட்டிருக்கோம். இந்த ஸ்பூனு ஒரு டம்ளருக்கு இவ்வளவுதான் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்ப பாருங்க, ஒரு 3-4 கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அதான்ப்பா, இதை நீங்க வடிகட்டி குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், இல்லைன்னா அப்படியே குடிக்கிறதுனாலும் குடிக்கலாங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். உடம்பு வலி, கை கால் வலி அனைத்துக்கும் குணமாகுங்க. நிறைய பேர் கேட்ட வீடியோ.